இந்திய அணிக்குள்ள ஒரு ஸ்பின் பவுலராக அறிமுகமாகி இன்னைக்கு Hitman Rohit Sharma என்று அழைக்கக்கூடிய அளவுக்கு பெரிய வளர்ச்சி வந்து அடைஞ்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இந்திய அணிக்காக பல ஐசிசி டிராஃபிகளை வாங்கி கொடுத்துருக்காரு. ஐபிஎல்ல பார்த்தீங்கன்னா கோப்பைகளை வாங்கி அள்ளி குவிச்சிருக்கிறாரு. இந்த மாதிரியான ரோஹித் சர்மா ரெண்டாயிரத்தி ஏழு டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்ல வந்து பார்த்தீங்கன்னா அவர் அடிச்ச வந்து ஐம்பது ரன். இப்போ அவருக்கு தனி நபர் சொந்தமாக மூணு டபுள் ஹண்ட்ரட் வந்து சொந்தமாக வச்சிருக்காரு. ஒரு தனியாளா மூணு டபுள் ஹண்ட்ரட் அடிச்சிருக்காரு. அது இரநூத்தி இருபது அறுபத்தி நாலு அந்த இமாலய இலக்கை வந்து யாராலையும் எட்ட முடியாத அளவுக்கு ஸ்கோர் வந்து அடிச்சு வச்சிருக்காரு. இப்படிப்பட்ட ஒரு தனி மனிதனாக பேட்டிங்ல பயங்கரமா பர்ஃபார்மன்ஸ் பண்ணி கேப்டன்சில பெரிய அளவுல பர்ஃபார்மன்ஸ் பண்ண ஒரு மனிதனோட கேப்டன் வாழ்க்கை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேயே வந்து பாத்தீங்கன்னா முடிவடைஞ்சிருக்குன்னே சொல்லுவோம். இல்லை இது இது அவரோட கேப்டன்சியோட முடிவா இல்லை அவரோட கிரிக்கெட் வாழ்க்கையே வந்து முடிவடைகிறதா அப்படிங்கிறதா என்னோட கேள்வியா இருந்திருக்கு. ப்ளஸ் அவரோட கிரிக்கெட் வாழ்க்கை ப்ளஸ் அவரோட கேப்டன்சி எல்லாமே நம்ம தெளிவாக அந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ப்ளஸ் அதற்கு முன்னாடி இப்போதான் நீங்கள் வந்து ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்க அப்படின்னா மறக்காம நம்மளோட shandru sixer YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் லைக் பண்ணி ஷேர் பண்ணி உங்க சப்போர்ட்டையும் ஆதரவையும் கொடுத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க தெளிவாக வீடியோக்குள்ள போயிடலாம். ரெண்டாயிரத்தி ஏழுல தான் வந்து பார்த்தீங்கன்னா அவரோட அறிமுகம் என்ட்ரி எல்லாம் உள்ள கொடுக்குறாரு. அவரோட ஸ்பின் பவுலராக ஒரு பேட்டரா வந்து உள்ள வராரு. எஸ்பெஷலி ஒரு ஆல்ரவுண்டரா உள்ள என்ட்ரி கொடுக்குறாரு. அப்போ ரெண்டாயிரத்தி ஏழுல T twenty world cup South Africa அகேன்ஸ்டா வந்து பேட்டிங் பிடிக்க வராரு. நாற்பது பால்ல ஐம்பது ரன் அடிச்சு இந்தியாவுக்கு ஒரு நம்பிக்கை அளிக்கக்கூடிய ஒரு பேட்டரா வந்து என்ட்ரி கொடுத்தாரு. அதுக்கப்புறம் மீண்டும் ஃபைனல்ல ஒரு சூப்பராக ஒரு இன்னிங்ஸ்ங்கிறது கொடுத்தாரு. இந்திய அணி பேட்டர்ஸ் எல்லாம் கொஞ்சம் டாப் ஆர்டர் எல்லாம் கொலா கொலாப்ஸ் ஆக ஆரம்பிச்சாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரோஹித் சர்மா பதினாறு பால்ல ஒரு முப்பது ரன் அடிச்சு ஃபைனல்ல இந்தியாவுக்கு ஒரு நல்ல ஒரு ஃபைட்டிங் ஸ்கோர் வர்றதுக்கு முக்கியமான பங்களிப்பை இருந்தார். வெறும் பத்தொம்போது வயது தான் அப்போ அவர் விளையாடும் போது. பத்தொம்போது வயதிலே இந்தியாவுக்கு நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸும் கொடுத்தாரு. ஒரு ஸ்பின் பவுலிங்கில் ஒரு ஸ்பின் பவுலிங்கில் வந்து சூப்பரான பர்ஃபார்மன்ஸும் இந்திய அணிக்கு கொடுத்துருக்காரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு மேட்ச் வாய்ப்புகள் நிறைய கொடுக்கப்படுகிறது. மிடில் ஆர்டர் பேட்டராக வந்து பயன்படுத்துகிறாங்க இந்திய அணியில். அவரோட பெர்ஃபார்மன்ஸுங்கிறது இப்போ அந்த ரெண்டாயிரத்தி ஏழு வேர்ல்டு கப்பில் கொடுத்த அளவுக்கு வந்து இல்லாமல் இருந்திருக்கு. அவரு மிடில் ஆர்டரில் கொஞ்சம் கஷ்டப்பட்டுட்டு வந்துகிட்டே இருந்தார். அவரால் வந்து சரியான ரன்ஸுங்கிறத அடிக்க முடியல, கொஞ்சம் ஃபெயிலியர் ஆனார்னே சொல்லும். அதை வந்து பார்த்த நல்லா கவனிச்ச ஒரே ஒரு பிளேயர் யாருன்னு பார்த்தீங்கன்னா எம்எஸ் தோனி. இந்த மனிதன் வந்து பார்த்தீங்கன்னா வருங்காலத்தில் ஒரு பெரிய ஆளாக வருவார்னு அப்போ அப்பயே வந்து ரோஹித் சர்மா நல்லாவே எம்எஸ் தோனி கணிச்சிருக்காரு போல. அப்போ இந்திய அணிக்கு நல்ல ஒரு தரமான ஓப்பனிங் பேட்ஸ்மேன் தேவைப்பட்டுக்கிட்டு இருந்த காலத்தில் ரெண்டாயிரத்தி பதிமூணுல ரோஹித் சர்மாவை வந்து பார்த்தீங்கன்னா எம்எஸ் தோனி நீ வந்து ஓப்பன் பண்ணுப்பா அப்படின்ட்டு அவர் இறக்குறாரு. அந்த வாய்ப்பை பயன்படுத்தின ரோஹித் சர்மா வந்து பார்த்தீங்கன்னா இன்னமும் வந்து ஓப்பனிங்ல வேற லெவலாக வந்து மாறிட்டு இருக்காரு. எஸ்பெஷலி அப்போ அடித்த அடி ஹிட்மேன் Hitman Rohit Sharma, அதாவது சிக்ஸர் மேன் ரோஹித் சர்மா அப்படின்ட்டு பல பெயர்களை தனக்குன்னு உருவாக்கிட்டு இருக்காரு. இப்போ ரோஹித் சர்மா ஓப்பனிங்ல இறங்கி விளையாண்ட ஒவ்வொரு அடியும் பார்த்தீங்கன்னா தரமாக இருக்கும். எஸ்பெஷலி அவர் வந்து அடிச்ச அந்த மூணு டபுள் ஹண்ட்ரட் வந்து யாராலையும் மறக்க முடியாது. அதிகம் ஓடிஐ ஃபார்மேட்டில் மூணு டபுள் ஹண்ட்ரட் அடிச்சிருக்காரு. அதுவும் குறிப்பாக இலங்கைக்கு எதிராக அடிச்ச அந்த இரநூத்தி அறுபத்தி நாலு ரன் வந்து யாராலையும் மடக்கவே முடியாது. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெரிய இன்னிங்ஸுங்கிறது பில்ட் பண்ணியிருக்காரு. ஒரு ஐம்பது ரன்னுலாம் தாண்டிட்டாருன்னா ரோஹித் சர்மா அதுக்கப்புறம் அவரை கண்ட்ரோலே பண்ண முடியாது. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விறுவிறுவிறுன்னு சிக்ஸ் பவுண்டரினே கடாசு கடாசு கிடச்சி ரன்னோட வேகத்தை வந்து அதிகப்படுத்துகிற ஒரு பிளேயராக இருந்ததுனால தான் வந்து பார்த்தீங்கன்னா மூணு டபுள் ஹண்ட்ரட் வந்து அவர் கைவசம் வச்சிருக்காரு. இந்த அதுலேயும் குறிப்பாக இரநூத்தி அறுபத்தி நாலு ஒரு இமாலய இலக்கு, ஒரு இது வரைக்கும் யாருமே அடிக்க முடியாத ஒரு இலக்கான உச்சத்தில் கொண்டு போய் அந்த இரநூத்தி அறுபத்தி நாலு வச்சிருக்காரு. யாருமே இது வரைக்கும் அடிக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருந்துகிட்டு இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு பிளேயர் வந்து பார்த்தீங்கன்னா பேட்டிங்கில் தான் ஒரு சகாப்தத்தை உருவாக்கியிருக்காரு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் விராட் கோலியோட கேப்டன்சி முடிவடைஞ்சப்போ ரோஹித் சர்மாவுக்கு வந்து கேப்டன்சி வாய்ப்புங்கிறது கொடுத்தாங்க. ரோஹித் சர்மா அந்த கேப்டன்சி அழகாக வந்து பயன்படுத்துகிற மூணு வகையான ஃபார்மேட்லையும் கேப்டன்சி வாய்ப்பை பயன்படுத்துகிற ரோஹித் சர்மாவுக்கு தரமான எப்படி வந்து கிரிக்கெட் விளையாட ரோஹித் சர்மா கேப்டன்சிக்கும் விராட் கோலி கேப்டன்சிக்கும் வித்தியாசம் இருக்கு. விராட் கோலி வந்து ஒரு அக்ரஸிவ் கேப்டன்சியா இருந்தார். ஆனால் ரோஹித் சர்மா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமா டாமினேட், அதாவது அடிச்ச எதிரணியை அடிச்சு தும்சம் பண்ணியா அப்படின்ட்டு ஒரு வித்தியாசமான ஒரு கேப்டன்சியை வந்து ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சாங்க ரோஹித் சர்மா கேப்டன்சியில. ரோஹித் சர்மா கேப்டன்சில இந்திய அணி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு I C C trophy T twenty world cup வாங்கினாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல சாம்பியன்ஸ் டிராபி வந்து இந்திய அணி வாங்கினாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வேர்ல்டு கப்ல ஒரு மேட்ச் கூட வந்து தோக்காம ஃபைனல் வரைக்கும் முன்னேறினாங்க. ஃபைனல்ல ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக மட்டும் தோல்வி அடைஞ்சதுனால அந்த வருஷம் நம்மளால வந்து ஓடிஐ வேர்ல்டு கப் வாங்க முடியாம போச்சு. ஆசிய கோப்பை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வாங்கினாங்க. இந்த மாதிரி ஐசிசி டிராஃபிகளை இந்தியாவுக்காக வாங்கி கொடுத்தவர் ஓடிஐ ஃபார்மேட்லேயும் வாங்கி கொடுத்திருந்தா நல்லா இருந்திருக்கும். ப்ளஸ் ஐபிஎல்ல நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஐபிஎல்ல அஞ்சு டிராஃபியை வந்து வாங்கி கொடுத்துருக்காரு ஃபேன்ஸ். இந்த மாதிரி கேப்டன்சில பல சாதனைகள் பண்ண ரோஹித் சர்மா இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான ஓடிஐ ஃபார்மேட்ல அவரோட கேப்டன் பதவி வந்து பறிக்கப்பட்டிருக்கு. அவரோட ரெக்கார்டு ப்ளஸ் அவரோட வேல்யூ எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அப்படியே டோட்டலா பிசிசி வந்து மறந்துட்டாங்கன்னே சொல்லலாம். ஐசிசி டிராஃபி வாங்கி கொடுத்த விதம், கேப்டன்சியில் இந்திய அணியை முன்னேற்றம் எந்த அளவுக்கு வந்து இந்த முன்னேற்றம் பண்ண வச்சிருக்காரு ரோஹித் சர்மா. அப்படிப்பட்ட ஒரு பிளேயரோட கேப்டன்சியை பறிச்சு சுப்மன் கில் கையில கொடுத்துருக்காங்க. அது எதனால அப்படின்னு கேட்டா பிசிசிஐ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வேர்ல்டு கப்புக்கு நாங்கள் ஒரு புதிய அணியை உருவாக்கணும், அதெல்லாம் மையமாக படுத்த இந்த கேப்டன்சி நாங்கள் வந்து மாத்துறோம் அப்படின்னு வந்து தெளிவாக வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட்டையும் கொடுத்துருக்காங்க. இது என்ன பொறுத்த வரைக்கும் ரோஹித் சர்மாவுக்கு நடந்த ஒரு அநீதினே சொல்லும். ரோஹித் சர்மா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் வந்து ஓடிஐ கேப்டனாக வந்து பண்ணியிருந்தாருன்னா ரெண்டாயிரத்தி ஓடிஐ கேப்டன் அந்த வேர்ல்டு கப்பை இந்திய அணிக்காக வாங்கி கொடுத்து ரோஹித் இந்திய அணியோட மகேந்திர சிங் தோனி மாதிரி அவரும் அந்த மூணு வடிவத்திலையும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஐசி மூணு ஐசிசி டிராஃபி வாங்கி கொடுத்த ஒரு பெருமையோட வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வேர்ல்டு கப்பில் விடைபெறதுக்கு நல்ல ஒரு வாய்ப்புங்கிறது அவருக்கு நம்ம கொடுத்துருக்க கொடுத்துருந்துருக்கலாம். அதை வந்து பிசிசிஐ வந்து வந்து பின்பற்றல, அவர்கிட்ட இருந்த கேப்டன்சி பிடுங்கிட்டாங்க. ரெண்டாயிரத்தி ஏழுல ஒரு பிளேயரா இந்திய அணிக்காக அறிமுகம் அறிமுகமாகி இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல மறுபடியும் ஒரு பிளேயராகவே இந்திய அணிக்காக விளையாண்டு அவரோட கிரிக்கெட் வாழ்க்கையை முடிவதற்கு முடிவதற்கு முக்கியமாக முடிச்சு முடிச்சு முடிய போதுனே நம்ம வந்து சொல்லியே ஆகணும். ரோஹித் சர்மா ஒரு தலை சிறந்த வீரராக இருந்திருக்காரு இந்த கிரிக்கெட் ஜேர்னியில. ரெண்டாயிரத்தி ஏழுல ஆரம்பிச்ச அவரோட கிரிக்கெட் வாழ்க்கை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் இது வரைக்கும் வந்திருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தேழு வேர்ல்டு கப் அவர் விளையாடுவாரா, விளையாட விடுவாங்களா அப்படிங்கிற கேள்வியும் இருக்கு. ஏன்னா அவர் வயசெல்லாம் காரணம் காட்டுறாங்க.
பல பல பிரச்சனையை யங்ஸ்டராக உருவாக்கிட்டு இருக்காங்க. ரெண்டாயிரத்தி என்ன பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல ரோஹித் சர்மா வந்து கம்பல்சரி கிரிக்கெட் விளையாடணும், வேர்ல்டு கப்பை வாங்கணும். இந்திய அணி அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல வேர்ல்டு கப் வாங்கணும். அதை அவர் கையில கொடுத்து அவர் வந்து பெருமைப்படுத்தி அவர் வந்து டீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு ஒரு சென்ட் ஆஃப் பார்ட்டி வச்சாங்கன்னா பிசிசி அவருக்கு செய்த ஒரு கடமையாகவே இருக்கணும் அப்படிங்கிறது என்னோட வேண்டுகோள். உங்களோட கருத்தையும் என்னை வந்து கமெண்ட் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. ரோஹித் சர்மாவோட இந்த கிரிக்கெட் ஜேர்னி எந்த அளவுக்கு இருந்திருக்கு, ரோஹித் சர்மாவோட இந்த கேப்டன்சி பறிக்கப்பட்டதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, எல்லாமே தெளிவாக அந்த வீடியோவில் வந்து நம்மளோட கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்மளோட shandru sixer YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. உங்கள் சப்போர்ட்டும் ஆதரவும் ரொம்ப ரொம்ப முக்கிய நண்பர்களே. வாங்க நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோ பண்ணலாம். Bye bye friends.